ரொம்ப கடுமையான சம்பவம், என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியல, நான் சொல்கிறேன். பெண் குழந்தை பிறந்தால் அவமானம் என்று கருதுகிற சமுதாயத்தில் நான் இருந்தேன். பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைத்து விட வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருந்தது. ஒரு நாள் என் மனைவி கருவுற்றாள். கருவுற்றவுடன் நான் சொன்னேன், ஆண் குழந்தையாக இருந்தால் பெற வேண்டும், பெண் குழந்தையாக இருந்தால் நீ அழித்து விட வேண்டும், கொன்று விட வேண்டும். அந்த காலத்துல ஸ்கேன்லாம் இல்லை, எப்படி பார்க்கறது, பிறந்தா தான் பார்க்க முடியும். இவர் சொல்கிறார், நான் வெளியூருக்கு பயணம் போகிறேன், நான் திரும்பி வருவதற்குள் அந்த குழந்தை ஆண் குழந்தையா இருந்தா வை, பெண் குழந்தையா இருந்தா கொன்னு புதைச்சிரு. வெளியூருக்கு போய் வந்தேன். அவர் சொல்றார், நான் வீடு திரும்பி வந்த போது அந்த வீட்டிலே என்னுடைய மனைவி என்னை வரவேற்றால், குழந்தை எங்கே எங்கே என்று கேட்டேன். பிறந்தது பெண் குழந்தை. என்ன செய்தாய்? புதைத்து விட்டேன். சபாஸ், நீ தான் என்னுடைய மனைவி என்று நான் மகிழ்ந்தேன். நாட்கள் சென்றது. ஒரு அருமையான குழந்தை எங்கள் வீட்டுக்கு வந்தது. ஒரு பெண் குழந்தை என்னோடு நெருக்கமாக பழகியது. குழந்தைகளுடைய அந்த யாழினிது குழலினிது என்று கேட்பர் மக்கள் தம் மழலை சொல் கேளாத. அந்த குழந்தை பேச பேச தித்திப்பா இனிக்கும் இல்லையா, அவர் அப்படியே உருகிறாரு. அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட் ஆயிடுறாரு, ரொம்ப சந்தோஷம், நெருக்கமாயிடுறாரு. அந்த பக்கத்து வீட்டு குழந்தை வந்தா தான் இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனைவி பார்க்கிறார், ஏங்க உங்களுக்கு அந்த குழந்தைய ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேசிக்கிறீங்களா? ரொம்ப நேசிக்கிறீங்க. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அது பக்கத்து வீட்டு குழந்தை கிடையாது, நம்ம குழந்தை. எனக்கு என் குழந்தையை கொல்வதற்கு மனம் வரவில்லை, நான் பக்கத்து வீட்டில் கொடுத்து நான் வளர்த்தேன், அந்த குழந்தை தான் இந்த குழந்தை என்று சொன்னதும், யா ரசூலல்லாஹ், மகிழ்ச்சி வருவதற்கு பதிலாக, சந்தோஷம் வருவதற்கு பதிலாக என் தலையில் ஏறி இருந்த இந்த ஆணாதிக்கம், பெண் குழந்தைகளை அழித்து விட வேண்டும் என்ற திமிர் எனக்கு எழுந்தது. எனக்கு கோபம் வந்தது. என் குழந்தையாக இருக்கிறதா, இப்படி ஒரு பெண் குழந்தையுடைய தகப்பனா என்று நான் அருவருப்பாக கருதினேன். அந்த குழந்தையை நான் அழைத்து சென்றேன். அந்த குழந்தை என்னோடு பாசமாக இருந்தது. நான் பாலைவனத்திற்கு அழைத்து சென்றேன். அந்த குழந்தை என்னோடு வந்தது. நான் பாலைவனத்திலே குழி வெட்டினேன். அந்த குழந்தை பார்த்து கொண்டிருந்தது. நான் வெட்டிய அந்த குழியினுடைய மணல் துகள் என் தாடியில் பட்டது. அந்த குழந்தை தன்னுடைய பிஞ்சு விரலால் என் தாடியில் உள்ள மண்ணை தள்ளிவிட்டது. அப்போது என் கல் நெஞ்சம் கரையவில்லை யா ரசூலல்லாஹ். அந்த குழந்தையை காலால் தள்ளி உயிரோடு புதைத்தேன். அந்த கொலைகார குடும்பத்திலிருந்து அத்தகைய பாவத்தை செய்து நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா என்ற போது பெருமானார் கண்ணீர் நிரம்ப அழுகின்றார். பக்கத்தில் ஒரு சொல்றார், பெருமானாரை அழச் செய்து விட்டீரே. இல்லை, எனக்கு மீண்டும் ஒரு முறை இந்த சம்பவத்தை சொல்லுங்கள். பெண் விடுதலையுடைய மார்க்கமாக இஸ்லாம் வந்தது. பெண் குழந்தை பிறந்தால் சுப செய்தி என்று அறிவித்தது.